இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு நகரத்துல உள்ள மக்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமா ஒரு யாகத்தை பாக்குறதுக்காண்டி போய்கிட்டு இருந்தாங்க. அந்த யாகத்தை நடத்துறது அவங்களோட அரசனான ஜனமேயன் அப்படிங்கிறவர் தான். ஜனமேயன் அந்த யாகத்தை ரொம்ப பொருள் செலவழிச்சு சிறப்பா நடத்திக்கிட்டு இருந்தாரு. பல ரிஷிகளோட ஆசீர்வாதத்தோட அந்த யாகம் சிறப்பா நடந்தது. ரிஷிகள் பலவித மந்திரங்களை முழங்கி அந்த யாகத்தை சிறப்பா செஞ்சாங்க. அங்க இருந்த மக்கள் கூட்டமும் மன்னனும் நினைச்சதை விட ரொம்ப பயங்கரமா சிறப்பா முடிஞ்சது. ஆனா அங்க இருந்த மக்கள் கூட்டத்துக்கும் மன்னனுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அது என்னன்னா, அவங்களோட மூதாதையர்கள் தான் முந்தின காலகட்டத்துல ஒரு போர் செஞ்சாங்க. அந்த போர்ல அவங்க என்ன செஞ்சாங்க, எதனால அவங்களோட இனம் அழிஞ்சுது, எதனால மீதி உள்ளவங்க மட்டும் மீதி மிச்சம் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம இருந்தது. அதை பற்றி அந்த ரிஷிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அந்த போரை பத்தி அந்த ரிஷிங்க கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற முடிவோடு இருந்தாங்க. ரிஷிகள் கிட்ட தங்களோட கொஸ்டினை கேட்கறதுக்கு ஆயத்தமானாங்க. ஜனமேயன் முதல்ல ரிஷி ஒருத்தர் கிட்ட தன்னோட கொஸ்டினை கேட்க போனான். அதாவது, ரிஷி அவர்களே, என்னோட மூதாதையர்கள் தான் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். ஆனா அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி முறைதான் வரும். ஆனா அவங்களுக்குள்ள எதுக்காண்டி அவ்வளோ பெரிய போர் நடந்தது, அது ஏன், எப்படி அந்த போர் முடிஞ்சது, அதனால அதுக்கப்புறம் பாரத தேசத்துல என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டு, எதுவுமே எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிற மக்கள் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த கதையை பத்தின முழு விவரங்களும் தெரியும். அத எங்க கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான். ஜனமேயனோட இந்த கேள்வியை கேட்டு மனமகிழ்ந்த ரிஷிங்க அவனை மனசார பாராட்டினாங்க. அப்புறமா அவங்க அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால அந்த போர் நடந்தது. அத மகாபாரத போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போரை பத்தின புக்கும் அந்த காலத்துல இருந்த மக்களால எழுதப்பட்டது. ஆனா அந்த புத்தகத்தை எழுதுனது சாதாரண மனுஷன் இல்ல. அந்த காலகட்டத்துல நடந்த மகாபாரத போரை பத்தி முழுசுமா தெரிஞ்ச ஒரே ஒருத்தர்னா அது வியாசர் தான். ஆனா அவரு ரிஷி, சாதாரண மனுஷன் தான். அவரால அவ்வளவு பெரிய புக்கை எழுதுறதுக்கான சக்தி கிடையாது. ஆனா அப்ப இருந்த மக்கள் எல்லாருமே அது மத்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ரிஷி வியாசரும் அந்த புக்கை எழுதணும்னு ரொம்பவே விருப்பப்பட்டாரு. ஆனா அத அவ்வளவு குறுகிய காலத்துல மிக தெளிவா எழுதக்கூடிய ஒருத்தரை அவரு தேடிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் அவருக்கு விநாயக பெருமானோட சிந்தனை மனதுல உதிச்சுது. வியாசர் சிந்திக்க ஆரம்பிச்சாரு. அவரோட சிந்தனையில தோன்றின விநாயக பெருமானால மட்டும்தான் அந்த பெரிய கதைய பிழை இல்லாம எழுத முடியும். அதனால அவரு விநாயகரை சந்திக்கிறதுக்காண்டி புறப்பட்டாரு. இறுதியா அவரை பார்க்கவும் செஞ்சாரு. வியாசர் தன்னை பார்க்க வந்ததற்கான நோக்கத்தை விநாயக பெருமான் முதலையே தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறமா அவரு வியாசர் கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. வியாசரும் தான் வந்த நோக்கத்தை விநாயக பெருமான் கிட்ட தெரிவிச்சாரு. அதாவது தான் எழுத போற கதைய விநாயக பெருமான் கிட்ட சொல்றாரு. அந்த கதைய தன்னால எழுத முடியாதுன்னு, அதுக்கு விநாயக பெருமானோட உதவி தேவை அப்படின்னு கூறினாரு. மனமகிழ்ந்த விநாயகரும் வியாசரோட விருப்பத்தை நிறைவேற்றதா சொன்னாரு. அவரு அந்த கதையை எழுதுறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சாரு. ஆனா அவரு ஒரே ஒரு நிபந்தனை மட்டும்தான் வியாசருக்கு போட்டாரு. அவரோட நிபந்தனை என்னன்னா, விநாயகர் அற்புத சக்தி நிறைஞ்சவர். அதனால அவர் எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையா செஞ்சு முடிச்சிருவாரு. அது போலதான் இந்த கதையையும் ஈஸியா எழுதி முடிச்சிருவாரு. இது விநாயகருக்கும் தெரியும், வியாசருக்கும் தெரியும். அதனால வியாசர் விநாயகர் கிட்ட கதையை சொல்லும் பொழுது ரொம்ப கடினமான வார்த்தைகளா சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த வார்த்தைகளுக்கு பொருளை விநாயகர் உணர்ந்து எழுதுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாரு. இதனால விநாயகருக்கு அந்த கதையை எழுதுறது அவ்வளவு எளிதான காரியமா அமையல. இறுதியா மிக தெளிவா அந்த கதையை எழுதி முடிச்சாரு. மகாபாரத காவியம் பல கடின சொற்களோட இருக்கிறதுனால அதை எளிய மக்களால ஈஸியா அது அறிஞ்சிக்க முடியாது. ஆனா அதே நேரம் ரிஷிகள் துணையோட மட்டும்தான் அந்த காவியத்தை படிக்க வேண்டியதா இருந்தது. இதனால பெரும்பாலான சாதாரண மக்களுக்கும் இல்ல அரசர்களுக்கு கூட அந்த கதையை பத்தின முழுமையான விவரங்கள் தெரியாது. அதுலயும் சில கதைகள் பழங்காலத்திலேயே அழிஞ்சு போயிடுச்சு. மீதமுள்ள கதைகள் மட்டும்தான் இப்ப வரைக்கும் உலாவிக்கிட்டு வருது. அந்த கதைகள் தான் ஜனமேயன் முதலான அரசர்களுக்கும் அவங்களோட மக்களுக்கும் வாய் வழியா முதல்ல சொல்லப்பட்டு வந்தது. பின்னால மறுபடியும் எழுத்து வடிவமா புத்தகங்கள்ல அடைய ஆரம்பிச்சது. மறுபடியும் வாய் வழியா சொல்லப்பட்டு வந்தது. இப்படி இப்படிதான் அந்த விநாயகர் எழுதின மகாபாரத கதை மக்களுக்கு வழி வழியா போய்கிட்டு இருக்குது.